எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், அவர்தான் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்தவர். மேலும் ஜோதிட பாரம்பரிய நூல்களில் உள்ள பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிறவர் உயர்திரு என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள். அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்கள். மூவரையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இந்த பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. இரண்டாம் இடம் சுத்தமாக இருந்தது. ஏழாம் இடத்தில் தீய கோள்கள் இல்லை, எட்டில் கோள்கள் இல்லை. ஆனாலும் திருமணம் தடையாக இருக்கிறது. நன்றாக படித்திருக்கிறார், வேலைக்கு செல்லு செல்கிறார், கை நிறைய சம்பளம் இருக்கிறது, மனம் நிறைய சந்தோஷம் இருக்கிறது. ஆனால் மன வாழ்க்கை அமைவதில் தாமதமாகிறது. பல்வேறு ஜோதிட பெருமகனார்களெல்லாம் இந்த ஜாதகத்தை பார்த்துவிட்டு இப்பொழுது ஆகிவிடும் அப்பொழுது ஆகிவிடும் என்று அவர்களிடையே நம்பிக்கை அருவியை வார்த்திருக்கிறார்கள். நம்பிக்கையை கொடுப்பது தவறொன்றுமில்லை. ஆனால் அதை நாளும் தீர்க்கமாக ஆராய்ந்து சொல்வது தானே இருக்கிறது. இன்று ஜோதிடத்தில் பல்வேறு முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. அதில் மிக முக்கியமான முறைகள் சாரம் பார்க்க வேண்டாம், ஜாதக இணைவை கோள்களுடைய இணைவை பார்க்க வேண்டாம், பார்வையை பார்க்க வேண்டாம், ஆதிபத்தியத்தை பார்க்க வேண்டாம், எதுவுமே பார்க்க வேண்டாம் என்று எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஏடுபடிக்கிற ஏந்தல்களெல்லாம் ஜோதிடத்தில் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மூலநூல் ஜோதிடம் அந்த புத்தகம்லாம் இருக்கு இல்லைங்களா, மூலநூல் பாட நூல்களை எல்லாம் அவையெல்லாம் வெறும் குப்பை என்று சொல்கிற அறிஞர் பெருமகனார்களெல்லாம் இருக்கிறார்கள். மூலநூல் குப்பையா என்றால் குப்பைதான். அது யாருக்கு? அறியாதவர்களுக்கு குப்பை, அறிந்தவர்களுக்கு அது பொக்கிஷம். மாலைக்கண் நோய் உள்ளவர்களுக்கு மாலை நேரத்தில் வைரத்திற்கும் கற்களுக்கும் வித்தியாசம் தெரியாது, கருங்கலுக்கும் இரண்டும் ஒன்றுதான். எனவே யார் சொல்கிறார், எப்பொழுது சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்பதை உங்களுடைய இதயத்திலிருந்து சிந்தித்து பார்க்க வேண்டும்.
மூல நூல்கள் எல்லாம் வெறுமனே வார்த்தைகள் பெற்ற குழந்தைகள் அல்ல. அவைகள் நமது முன்னோர்கள் நமக்கு தந்துவிட்டு போன பூர்வீக சொத்துக்கள், நவரத்தின மாலைகள். கடலிலே முத்து குளித்து, அனுபவ கடலிலே முத்து குளித்து அவர்கள் தந்த ஜோதிட களஞ்சிய பொக்கிசங்கள். அவற்றை திறப்பதற்கான சாவி தாள்களில் இருக்காது, அச்சகத்தில் இருக்காது, பெட்டகத்தில் இருக்காது, மனத்தகத்தில் இருக்காது. யாரிடத்தில் இருக்கும்? குருநாதர் கைகளில் இருக்கிறது. பசுந்தாளில் உள்ளது குருநாதர் தாழ் பணிந்து கேட்டால் நமக்கு புரியும். குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். இந்த ஜாதகத்திற்கு ஒரே ஒரு பாடலை சொன்னோம், ஒத்துக்கொண்டார்கள். இவங்க வீட்டில் ஒரு பொண்ணு ஒரு பையன். பையன் திருமணம் செய்து விட்டார். கலப்பு மணம், காதல் மணம், அதற்கும் காரணம் இருக்குது. மேலும் அறிந்து கொள்வதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் நம்ம பாடத்திட்டத்தில் சேர்த்துருக்கோம். ஜாதகர் பிறந்த தேதி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரம், ஒன்று இருபத்தொன்பது பிஎம் மதியத்தில் பிறந்திருக்காங்க, ஈரோடு மாவட்டம். ஜாதக கட்டம் கன்னி லக்னம், மூன்றில் மாந்தி, நாலில் சந்திரன், ஐந்தில் கேது, ரிஷபத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு சுக்கிரன், பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், நான்கு நான்கு கோள்கள் இருக்கு. நவாம்ச கட்டம் கடக லக்னம், லக்னத்தில் ராகு, கன்னியில சந்திரன், துலாத்தில் மாந்தி, விருச்சகத்தில் சூரியன் சுக்கிரன், தனுசுல செவ்வாய், மகரத்தில் சனி பகவான் கேது பகவான், கும்பத்தில் குரு, ரிஷபத்தில் புதன். ஜாதகர் பிறக்கிற பொழுது சுக்கிர திசை பதினோரு மாதம் பத்து நாள் இருந்து ப பதினோரு வருடங்கள் பத்து நாள் இருந்திருக்கு. தற்பொழுது சந்திர திசை புதன் புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. பதினொன்னுக்குரியவர் சந்திர பகவான் நாளிலிருந்து திசையை நடத்துகிறார். எங்கள் குருநாதர் சொல்வார் எப்பயுமே, ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே ஒன்றாம் ஐத அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஆயுள் காரகன், அட்டமாதிபதி, நடக்கிற தசாபுத்தி, கோச்சாரம், கிரகங்கள் சேர்க்கை, பார்வை, இணைவு, இதெல்லாம் பார்த்தாலும் கூட சில நேரங்களில் ஆதிபத்தியம் ஜெயிக்கும் என்பார், சில நேரங்களில் ஜோதிட மூல நூல் பாடல் நூல்கள் ஜெயிக்கும் அப்படிம்பார். இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்கலைக்கழகங்களில் இந்த பாடத்திட்டங்கள் இல்லை. பல்கலைக்கழக நூல்கள் வரிசையிலே இது சுக்குமிளகு திப்பிலியை போல தாய்ப்பாலை போல நழுவி விட்டது. காரணம் பல்வேறு விதமான காரணங்கள். இந்த ஜாதகருக்கு ரெண்டாம் இடம் சுத்தம், ஏழாம் இடம் சுத்தம், எட்டாம் இடம் சுத்தம். ஆனாலும் திருமணம் தடையாயிட்டே போகுது. எங்கள் குருநாதர் சொல்வார், முதல்ல எடுத்தோடனே திசையை பாருங்க. அப்போ பதினொன்றுக்குரியவர் நாளிலிருந்து திசையை நடத்துகிறார், வருமானம் நல்லா இருக்கும். ஆனால் இந்த பதினொன்றுக்குரிய சந்திரன் நாளில் இருக்கிறார். ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடத்திலிருந்து திசை நடத்துகிறார். அப்போ ஒரு விஷயம் தாமதப்படுகிறது என்றால் ஆறு எட்டு பனிரெண்டு எந்த பாவகத்திற்கு அது வருதுன்னு பார்க்க சொல்லி சொல்லுவார். இப்போ ஏன் நம்ம இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம்? சந்திரன் நாளில் இருக்கிறார், பூராடம் சுக்கிரன் நட்சத்திரம், சுக்கிரன் பத்தில் இருக்கிறார். இதுல சந்திர பகவானுக்கு வீடு கொடுத்தவர் குரு. அப்போ இந்த குருவை நாம கொஞ்சம் எடுத்துக்கணும். நாலு ஏழுக்குரிய குரு பகவான் சனி பகவானுடன் சேர்ந்து ஒன்பதில் இருக்கிறார். ஐந்து ஆறாம் அதிபதியான சனி பகவான் சுக்கிரன் வீட்டில் இருக்காங்க. சுக்கிரன் அஸ்தங்கமாயிருக்கிறார். அப்போ ஐந்தாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, நாலாம் அதிபதி, ஏழாம் அதிபதி சேர்ந்து ஒன்பதில் இருக்கிறார்கள். இதில் தான் மிகப்பெரிய சூட்சமும் இருக்கு. ரெண்டாம் இடம் சுத்தமாக இருந்தாலும் ஏழாம் இடம் சுத்தமாக இருந்தாலும் திரும்ப ஒரு திருமணத்தை எடுத்துக்கணும்னா பார்க்கணும்னா ரெண்டாம் இடம் ரெண்டாம் அதிபதி, ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, சுக்கிரன் நடப்பு திசையை பார்க்கணும். இப்போ எல்லாமே சுத்தமாக இருக்கு. பதினொன்றாம் அதிபதி தான் திசை நடக்குது. தீய கோள்கள் இதில் எதிலும் சம்பந்தப்படவில்லை. இந்த சந்திரனை யார் பார்க்குறாங்க? சுக்கிரன் பார்க்கிறார், லக்னாதிபதி புதன் பார்க்கிறார், செவ்வாய் பார்க்குறாங்க, பனிரெண்டாம் அதிபதியான சூரியன் மிதுனத்திலிருந்து பார்க்குறாங்க. இதில் மிக முக்கியமான குறிப்பு, ஐந்தில் கேது இருக்கிறார். அப்போ இந்த இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் நாம் ஒன்றே ஒன்று தான் கேட்டோம் அவங்க அப்பா கிட்ட, உங்களுக்கு பூனையை கொன்ற ஏதாவது ஞாபகம் இருக்கான்னு கேட்டால், ஆமாங்க எங்கள் வீட்டில் கோழியெல்லாம் நிறையா வளர்த்துவோம், பக்கத்தால் இருக்கிற பூனை வந்துடும், நான் இப்போ பல பூனைகளை கொன்று இருக்கிறேன் அப்படின்னார். இந்த பூனையை கொன்ற தோசை இந்த ஜாதகத்தில் மட்டும் இல்லை, இது ஒரு பெண் ஜாதகம். இவருடைய சகோதரன் ஸ்தானத்திலேயும் இதே மாதிரி இருக்குது. அது விரிவான பாடத்திட்டத்தில் நாங்கள் வைத்திருக்கிறோம். சரி, இதனால் எப்படி பாதிப்பு வருது அப்படிங்கிறது தான் சூட்சமம். குருநாதர் சொல்லிக் கொடுத்தா தான் அது புரியும். இதற்கு ஆதாரமான பாடல் வேண்டுமல்லவா? மதுரை ஜோதிட வித்வான் தா குப்புசாமி நாயுடு அவர்களால் உரை எழுதப்பெற்ற சென்னை இட்டா Parthasarathy Naidu sons Naidu and sons அவர்களால் சென்னை சக்கரவர்த்தி அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கப்பெற்ற பீமகவி அப்படிங்கிற அந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் வருது. பக்கம் பதினெட்டில் பாடல் எண் முப்பத்தி ரெண்டு, பக்கம் பதினெட்டு பாடல் எண் முப்பத்தி ரெண்டு. இந்த ஜாதகத்துக்கு அப்படியே பொருந்தி வந்தது. சொன்னோம், ஒத்துக்கொண்டார்கள். பரிகாரமும் சொல்லியிருக்கோம், அதை என்னைய ஷார்ட்ஸ்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். உரைக்கவே இன்னங்கேழு ஒன்பதில் சனி பொன் நிற்க, விரைக்கவே இவன் தகப்பன் வெறுகெனும் பூனை கொன்றான், நிறைக்கவே பசுவுங்காட்டில் நீள் வயிறு தன்னை மேய, புரைக்கவே அடித்த தோஷம் புத்திரர் இல்லைதானே அப்படிங்கிறாங்க. உரைக்கவே இன்னும் கேளு ஒன்பதில் சனி பொன்னிற்க. ஜ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவானும் குரு பகவானும் நின்றால் விரைக்கவே இவன் தகப்பன் வெறுகனும் பூனை கொன்றான். வெறுகனும் பூனைன்னா காட்டு பூனை. சங்க இலக்கியங்கள்ல வெறுகுங்கிற வார்த்தை வருது.
ஆரம்ப காலகட்டத்தில் பூனைகளை நம்ம வீட்டு விலங்காக வளர்த்தலை, நாய்களை மட்டும்தான் வளர்த்தி இருக்கிறோம் வேட்டையாடுவதற்காக. காலப்போக்கில் காட்டிலிருந்து மனிதன் வீட்டுக்கு வந்த பிறகு இந்த பூனைகளையும் கூட கூட்டிகிட்டு வந்துட்டான். கோழிகள் வளர்த்துறப்ப இந்த பூனைகள் தன்னுடைய இயல்பான காட்டில் வளர்ந்த விஷயத்தை அது விடலை. இன்றைக்கி கூட திருட்டு பூனைன்னு தான் சொல்கிறோம், திருட்டு நாயின்னு சொல்கிறது இல்லை. இயல்பான குணத்தை அவை மாற்றுவதே இல்லை. நிறைக்கவே பசுவங்காட்டில் நீள்பயிர் தன்னை மேய புரைக்கவே அடித்த தோஷம் புத்திரர் இல்லை தானே. அப்போ குரு பகவானும் சனி பகவானும் நிற்பது சுக்கிரனுடைய வீடு. பசுவை அடித்த தோஷம், பூனைகளை, இது ரெண்டுமே அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இதற்கு எளிய பரிகாரம் சொன்னோம், எப்பொழுது திருமணம் ஆகுங்கிறதையும் சொல்லியிருக்கோம். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, குரு பகவானும் சனி பகவானும் ஐந்தாம் அதிபதியாகவோ ஏழாம் அதிபதியாகவோ இரண்டாம் அதிபதியாகவோ சம்பந்தம் பெற்றுவிட்டால் அவர்கள் கண்டிப்பாக புத்திர தோஷம், திருமண தடையை அணிவிப்பாங்க. அப்போது ரெண்டாம் இடம் சுத்தம், ஏழாம் இடம் சுத்தம், எந்த விதமான தோஷமும் இல்லை, ராகு கேதுக்கள் இல்லை, இருந்தாலும் திருமணம் தாமதமாகிறது. இங்குதான் நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஜோதிட பொக்கிசம் ஜெயிக்கிறது. பாருங்க, மூல நூல்கள் எல்லாம் குப்பை என்று சொல்கிற பேரறிஞர்களுக்கு மத்தியில் இந்த குப்பையில்தான் குண்டுமணி ஆங்காங்கே சிதறி கிடக்கிறது. வைரங்கள் இருக்கிறது, வைடூரியங்கள் இருக்கிறது, தங்கம் இருக்கிறது, வெள்ளி இருக்கிறது. உங்களுக்கு எது விதியோ அது கிடைக்கும். எனவே அவர்களுக்கு சொன்னோம், ஒத்துக்கிட்டாங்க, பரிகாரம் சொல்லியிருக்கோம், எந்த தசை புத்தியில் நடக்கும்னு சொல்லியிருக்கோம். எனவே கோச்சாரத்தை தொட்டு திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னால் வெற்றி அடையலாம். அது மாத்திரமல்ல, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஆதார சுருதிகளுடன் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி குருவருளாலும் திருவருளாலும் நவகிரக அருளாலும் பயணிக்கிறது. பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும். எங்கள் இரு குருநாதர்களின் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி எனக்கு ஜோதிட அறிவை ஊட்டிய இரு ஆசான்களுடைய பாதங்களிலும் இந்த பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். எனவே ஜோதிடத்தை கற்றுக்கொள்வது என்பது வேறு, சுவாசிப்பது என்பது வேறு, பேருக்கு ஜோதிடர் என்பது வேறு, பேர் பெற்ற ஜோதிடர் என்பது வேறு. பேர் பெற்ற ஜோதிடர்களை உருவாக்குவதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பெரும்பேராக கருதுகிறது. அதற்கு நவகிரக அருள் இருக்கும் என்று நாங்கள் சத்தியமாக நம்புகிறோம். கூடவே குருவருளும் துணை புரியும் என்று நம்பி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.